தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள ஆலயங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே முத்துலாபுரத்தை தை மாதம் கோட்டை கருப்பணசாமி கோவில் திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் நினைத்த காரியம் நிறைவேற அரிவாள் செய்து காணிக்கை செலுத்துவது வழக்கம். இந்த ஊரில் நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் பூசாரிக்கு பட்டு அணிவித்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அரிவாள்களை காணிக்கையாக செலுத்தினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மறு ஊடல் விழா விமர்சையாக நடைபெற்றது. அண்ணாமலையார் தனியாக சென்று பிருங்கி மகரிஷிக்கு காட்சியளிக்க சென்றதால் கோபம் கொண்ட உண்ணாமலை அம்மன் ஊடல் கொண்டு தனியே கோவிலுக்கு சென்று விடுவார். இந்த நிகழ்வினையொட்டி மறு ஊடல் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே சேவகம்பட்டி சோலை அழகர் கோவிலில் லட்சக்கணக்கான வாழைப்பழங்களை சூறையிட்டு நூதன வழிபாடு நடைபெற்றது. இந்த கிராமத்தில் விவசாயம் செழிக்க வாழைப்பழம் சூறைவிடும் பழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாழைப்பழங்கள் சூறைவிடப்பட்டன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. கொரடாச்சேரி காணும் பொங்கல் விழாவையொட்டி நாட்டியாலய மாணவிகளின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கண்டு மகிழ்ந்தனர்.
நம்மை விட்டு பம்பை ஒழித்து பம்பை ஒழி.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஸ்ரீ வழிவிடும் முருகன் கோவிலில் இருந்து தைப்பூச விழாவிற்காக பக்தர்கள் பாத யாத்திரையை தொடங்கினர். நூற்றி எட்டு காவடிகளுடன் முருகன் மின் ஒளி அலங்கார தேரில் இசை வாத்தியங்களுடன் அரோகரா கோஷம் எழுப்பியவாறு பழனியில் நடைபெறும் தைப்பூச விழாவிற்காக பாத யாத்திரையை பக்தர்கள் தொடங்கினர்.
திருவண்ணாமலை மாவட்டம் சேராம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தில் காணும் பொங்கலையொட்டி திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக அதிகாலையில் ஸ்ரீ எல்லையம்மனுக்கு பல்வேறு வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. சுமார் ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் ஆலயத்தில் குவிந்ததால் சேராம்பட்டு கிராமமே ஸ்தம்பித்து போனது.
கேரள மாநிலம் அச்சன் கோவில் ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவிலில் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதம் ரேவதி நட்சத்திரத்தன்று புஷ்பாஞ்சலி திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டு டன் அளவிலான பூக்கள் பட்டுத்துணி போர்த்தப்பட்ட கூடையில் வைத்து யானை மீது ஏற்றப்பட்டு பஞ்ச வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசனம் செய்தனர்.